உழவன் முரசு செய்திகள் வாசிப்பவர் வெல்கேஷ் வெங்கடாச்சலம். திண்டுக்கல்லில் விவசாயிகள் கோரிக்கை பேரணி. தமிழ்நாடு அரசின் நியாய விலைக் கடைகளில் இந்தோனேசியா, மலேசியா பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை எண்ணெய்களை மானிய விலையில் வழங்கக் கோரி திண்டுக்கல்லில் நூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்ட கோரிக்கை பேரணி நடைபெற்றது. இந்தியா விவசாய நாடு, விவசாயிகள் இந்த நாட்டின் முதுகெலும்பு. ஆனால் எழுபத்தி இரண்டு சதவிகிதம் எண்ணெய் வித்துக்கள் இறக்குமதியாகும் அவலம். உள்நாட்டு எண்ணெய் வித்துக்கள் தொடர்ச்சியாக புறக்கணிக்கப்படும் கொடுமை. உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களான தேங்காய், நிலக்கடலை, எள் உள்ளிட்ட எண்ணெய் வகைகளுக்கு ஊக்குவிப்பு செய்யாமல், மானியம் வழங்காமல் இந்தோனேசிய, மலேசிய பாமாயிலை லிட்டர் ரூபாய் நூறுக்கு தமிழ்நாடு அரசு வாங்கி ரூபாய் முப்பதுக்கு நியாய விலைக் கடைகளில் விற்பனை, அதாவது ஒரு லிட்டருக்கு எழுபது ரூபாய் மானியம் கொடுத்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் இரண்டு கோடி லிட்டர் பாமாயிலை தமிழ்நாடு அரசு கொள்முதல் செய்து வருகிறது. தமிழ்நாட்டு மக்களின் வரிப்பணத்தை சுமார் ரூபாய் ஆயிரத்தி எட்நூறு கோடியை ஆண்டுதோறும் மானியமாக பாமாயில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தமிழ்நாடு அரசு வழங்கி வருகிறது. திமுக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் அறுபத்து ஆறாவது வாக்குறுதியாக தேங்காய் எண்ணெய் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்டு விற்கப்படும் என்று உறுதிபட தெரிவித்திருந்தது.
மானிய விலையிலே மானிய விலையிலே தேங்காய் எண்ணெயையும் தேங்காய் எண்ணெயையும் கடலை எண்ணெயையும் கடலை எண்ணெயையும் மானிய விலையிலே மானிய விலையிலே வழங்குவோம்னு சொன்னீங்களே, வழங்குவோம்னு சொன்னீங்களே, வழங்குவோம்னு சொன்னீங்களே.
மேலும் உடல் நலனுக்கு கேடு விளைவிக்கும் பாமாயிலை தடை செய்து நன்மை விளைவிக்கும் உள்நாட்டு எண்ணெய் வித்துக்களை விற்பனை செய்ய வேண்டும் என்கிற இந்த கோரிக்கை கடந்த முப்பது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் உள்ள தென்னை விவசாயிகளாலும் விவசாய சங்கங்களாலும் தொடர்ச்சியாக இந்த கோரிக்கை வைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ரூபாய் இருபதுக்கு விற்பனை செய்து பத்துக்கு மட்டுமே விற்பனை ஆவதால் தமிழ்நாட்டின் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் உள்ள இருபது லட்சம் தென்னை விவசாயிகள் மிக கடுமையாக நஷ்டத்தில் உள்ளார்கள். நிலக்கடலை விவசாயிகள் பறிக்கும் கூலி கூட கிடைக்காமல் கடும் கஷ்டத்தில் உள்ளார்கள். பிரதமர் மோடி அவர்கள் தனது நண்பர் அதானி பாமாயிலை இறக்குமதி செய்து இந்தியாவில் குறைந்த விலையில் விற்பனை செய்து பல லட்சம் கோடிகளை குவிப்பதற்காக பாமாயிலுக்கு எதிரான இறக்குமதி வரியை ரத்து செய்து இந்தியாவின் ஒரு கோடியே பத்து லட்சம் தென்னை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பறித்துள்ளார். மத்திய மாநில அரசுகளின் செயலால் இனியும் பொறுத்திருந்தால் நாம் அகதிகளாக வெளியேறுவதை தவிர வேறு வழியில்லை. எனவே தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் நமக்கு அளித்த வாக்குறுதியும் நமது கோரிக்கையையும் நிறைவேற்ற கோரி தொடர்ச்சியாக அமைச்சர் பெருமக்களிடமும் அதிகாரிகளிடமும் சந்தித்து வலியுறுத்தி கொண்டும் போராட்டங்களை நடத்தினாலும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாதவர்களை நிறைவேற்றக் கோரி இன்று பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கோரிக்கை பேரணியில் திண்டுக்கல் மற்றும் மதுரை மாவட்டங்களைச் சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். இன்றைய பேரணிக்கு ஓய்வு பெற்ற மாவட்ட ஆட்சியர் புகழேந்தி ஐஏஎஸ், திண்டுக்கல் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தும்பிச்சிப்பாளையம் வடிவேலு, திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் கேசவமூர்த்தி, ஆயக்குடி பி எம் ஜெகநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சு முத்து விஸ்வநாதன் அவர்களும், மாநில துணை பொதுச் செயலாளர் சி நேதாஜி அவர்களும், இயற்கை விவசாயிகள் அணி மாநில செயலாளர் அலெக்ஸ் என்கிற கருணாகரன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். மதுரை மாவட்ட செயலாளர் காராமணி, மதுரை மாவட்ட அவைத்தலைவர் தமிழ்ச்செல்வன், உழவர் போராளி சூசை மாணிக்கம், ராணிப்பேட்டை தேவராஜ், ஆயக்குடி சரவணன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். ஆயக்குடி மா தென்னை விவசாயிகள் நல சங்கத்தின் தலைவர் பூசாரி சக்திவேல், செயலாளர் களஞ்சியம், பொருளாளர் ஜோதி மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட மூத்த உழவர் போராளிகள் அழகர்சாமி, ஜே எம் துரைராஜ், அந்தோணி, பழனிநாதன், ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தருமத்துப்பட்டியிலிருந்து ராஜபாண்டி, கோபால் ஆகியோர் தலைமையில் விவசாயிகள் திரளாக கலந்து கொண்டனர்.